இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரோஹிணி வித்யாவுக்கு கோல் எடுத்த வாழ்க்கை முழுக்க பிரச்சனையாக தான் போய்கொண்டிருக்குன்னு சொல்கிறார். அதுக்கு வித்யா ஏன் என்னாச்சுன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் ரோஹிணி தன்னை வந்து இனிமேல் விஜயா ஸ்டோர் ரூமுக்கு போக வேணான்னு சொன்னதாக வந்து அவருக்கு சொல்கிறார். அத்துடன் மனோஜையும் தன்னோட கதைக்க வேணாம்னு சொல்லிட்டான்னு சொல்கிறார். இதனை அடுத்து ரோஹிணி இதுக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு பிளான் பண்ணணும் என்று சொல்கிறார். மேலும் இப்படியே வந்து இருந்தால் என்ன வந்து இங்கே வேலை செய்கிற ஒரு ஆளை மாற்றிடுவாங்கன்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து முத்து கார் ஓடும் போது காருக்குள்ள இருந்தவங்க வந்து குடிக்கிறத பார்த்து ரொம்பவே கோவப்படுகிறார். பிறகு வந்து சத்யாவை வந்து ரவுடிகள் காலேஜுக்கு போய் வந்து கூட்டி கொண்டு போகிறாங்க. அங்கே வந்து சத்யா தான் நல்லா படிக்கணும், என்ன விட்டுருன்னு சொல்கிறார். இதனை அடுத்து அந்த ரவுடி தன்னை வந்து பகைச்சிக்கிட்டு நீ வந்து வாழ முடியாதுன்னு சொல்கிறார். அதே நேரம் பார்த்து அங்கே முத்துவும் வந்து நிற்கிறார். பிறகு அந்த ரவுடி சத்யாவை வந்து பரீட்சை எழுத விட மாட்டேன்னு சொன்னதை கேட்டு முத்து வந்து ரொம்பவே கோவப்படுகிறார். மேலும் அவனை படித்து நல்லா பரீட்சை எழுதுவான், நீ எப்படி அதை வந்து தடுக்கிறான்னு நானும் பார்க்குறேன்னு சொல்கிறார் முத்து. இதனை அடுத்த ரோகிணி தனக்கு தேவையான சாப்பாட்டை தானே வந்து சமைக்கிறார். அதை பார்த்து ஸ்ருதி வந்து சிரிக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.